என்ன திட்டம் கொண்டு வந்தோமோ அதை வந்து அப்படியே பேரை மாத்தி லேபிள் ஓட்டுற வேலை தான் இன்னைக்கு செய்யறாங்க ஒழிய வேற எந்த உருப்படியான வேலையும் செய்யல. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஒரு மகத்தான திட்டம், கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய்க்கு மேலே நம்முடைய இதே புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி காலத்திலும் சரி, அதே போல நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் காலத்தில், முதலமைச்சர் அந்த காலத்தில் அன்றைக்கு சட்டமன்றத்திலே அறிவிக்கப்பட்டது. நம்முடைய அண்ணன் எடப்பாடியார்கள் அறிவித்தார்கள். அந்த திட்டம் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் இன்றைக்கு ஏதோ இவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டத்தை போல இன்றைக்கு வந்து அந்த திட்டத்தை திறந்து வைக்கிறார் என்று சொன்னால் அதற்கு வந்து இதை விட ஒரு கேவலம் நிச்சயமாக இருக்க முடியாது. கால்நடை மருந்தகம், கால்நடை வந்து தலைவாசல்ல வந்து பொதுவாக சேலத்துல ஒரு கால்நடை பூங்கா, ஒரு ஆசியாவிலேயே பார்த்தீங்கன்னா கால்நடை பூங்கா கிடையாது.
தலைவாசல் சேலம்.
அந்த எடப்பாடியார் பொறுத்தவரை அது ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்காவாக இருக்க வேண்டும் என்ற வகையில் என்னங்க ஒரு பெரிய ஒரு பூங்கா வந்து கால்நடைக்காக பிரத்யேகமா அமைக்க, அதை வந்து இன்னும் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட இன்னைக்கும் அதை வந்து திறக்காம இன்னைக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து பழி வாங்கிட்டு இருக்கு. அதே போல வந்து பல்வேறு தாலிக்கு தங்க திட்டம், லேப்டாப்பு, அதே போல எதுவுமே இன்னைக்கு வந்து பார்த்தா அம்மா கொண்டு வந்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு வந்து இரட்டடிப்பு வந்து செய்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
இது இந்த பாயிண்ட் அடிங்க.
அதை விட பாத்தீங்கன்னா இன்னைக்கு தொழில்துறையை பொறுத்தவரையில இருக்கிற தொழிலை காப்பாற்றணும். ஒரு முதலமைச்சர் பொறுத்தவரையில இன்னைக்கு பார்த்தா மின்சார கட்டணம் இன்னைக்கு வந்து விண்ணளவு உயர்ந்து இன்னைக்கு சிறு தொழில், அதே போல வந்து நடுத்தர தொழில் இதெல்லாம் மூடு விழா செய்கின்ற ஒரு நிலைமை இருக்கு. இப்ப மின் கட்டணம் வந்து ஏத்தும் போது அவங்களால அதை வந்து அதை தாங்க முடியுமா? எனவே அந்த ஒரு அடிப்படையில மின் கட்டணம் இன்னைக்கு கடுமையான சுமையின் காரணமாக பல தொழிற்சாலைகள் வந்து மூடப்படுகின்ற ஒரு நிலைமை. உள்ளூர்ல ஓணம் பிடிக்காம வெளியூர்ல போய் புளிய பிடிச்சான்ற மாதிரி முதலமைச்சர் பார்த்து 2022 மார்ச்ல துபாய் அபுதாபி போனார். அதே போல 2023 மேல சிங்கப்பூர் ஜப்பான் போனாரு. 2024 ஜனவரி ஸ்பெயின் போயிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் ஸ்பெயின்ல வந்து போக வேண்டிய அவசியம் என்ன? ஸ்பெயின்ல இருக்கிற நிறுவனமே தமிழ்நாட்டில் உள்ள நிறுவனங்கள் தான். இங்கேயே எம்ஓஇ போட்டிருக்கலாம். அதை எம்ஓஇ இங்க போடாம அங்க போய் வந்து போடுறாங்கன்னா எப்படிப்பட்ட வந்து காதுல பூ சுத்துற வேலையை இந்த அரசாங்கமும் ஸ்டாலினும் செய்யறான்னு தயவுசெய்து நீங்க நினைச்சு பாருங்க. அதே போல 2024 ஆகஸ்ட்ல அமெரிக்கா செல்றது உத்தேசம் வச்சிருக்காரு அவரு. அமெரிக்கா நாங்க என்ன கேட்கிறோம், அதுல நம்முடைய பொதுச்செயலாளர் என்ன கேட்டிருக்காரு, எங்களுடைய கழகம் என்ன கேட்டிருக்கு, வெள்ளரிக்கை கொடுங்க. ஏன் வந்து வெள்ளரிக்கை இதுவரையில கொடுக்கல? இதுவரையில 2022 போயிருக்கீங்க, 23ல போயிருக்கீங்க, 24ல போயிருக்கீங்க, இப்போ ஆகஸ்ட்லயே போக போறீங்க. போனா எவ்வளவு முதலீடுகள் வந்து கொண்டு வந்தீங்க நீங்க? அந்த முதலீடுகள் வந்து கொண்டு வந்ததன் அடிப்படையில எத்தனை நிறுவனங்களோட நீங்க வந்து எம்ஓஇ போட்டீங்க, அதாவது மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க. நீங்க புரிந்துணர்வு போடப்பட்ட ஒப்பந்தத்தால எத்தனை நிறுவனங்கள் வந்து செயல்பட்டது, எத்தனை நிறுவனங்கள் செயல்பட்டு அதனால வந்து எவ்வளவு பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சது? ஒரு பதில இல்லையே.
சும்மா போறது, ஒரு அறிக்கை கொடுக்கறது, அதை பாரு 1000 பேர், 10,000 பேர், 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர், 3 லட்சம் பேர்னு வாயில தான் வடை சுடுற அளவுக்கு இந்த விடியாத அரசாங்கம் இருக்க ஒழிய உருப்படியா வந்து வெள்ளை அறிக்கை கொடுத்து ஒரு உண்மை நிலையை வந்து தெரிவிக்கின்ற அந்த அவசியமே கிடையாது.
கவர்னர்
அதே போல இன்னைக்கு வந்து நேற்றைக்கு பொறுத்தவரையில ஒரு கவர்னர் வந்து டீ பார்ட்டி வைக்கிறார். டீ பார்ட்டின்றது தேநீர் விருந்துன்றது பார்த்தா பொதுவாகவே ஒரு சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெறுகின்ற ஒரு தேநீர் விருந்து. எனவே இது அவருடைய தனிப்பட்ட வந்து ஒரு காசு கிடையாது, அரசாங்கத்தினுடைய செலவுல ஒரு தேநீர் விருந்து சுதந்திரத்தை அடிப்படையாக வச்சு கொடுக்கிறாரு. எனவே தான் அந்த அடிப்படையில் ஒரு சுதந்திரத்தை ஒரு தியாகம் செய்ததை மதிக்க வேண்டும், தியாகத்தை போற்ற வேண்டும் என்ற வகையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால கழகம் வந்து கலந்துட்டுது. ஆனா எதிர்கட்சிகள் திமுக தோழமை கட்சிகள் கலந்துக்கல. ஆனா வீரப்பா காலையில திமுக வந்து பங்கு பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் வந்து திரு தங்கம் தென்னரசு தொழில்துறை அமைச்சர், நிதி அமைச்சர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அரசு சார்பில் கலந்து. அப்ப நான் கேட்கிறேன், இப்ப ஸ்டாலின் வேற திமுக தலைவர்ன்றது வேறவா? ஸ்டாலின் வேற திமுக தலைவர்ன்றது வேறவா? அப்படி பார்த்தா திமுக தலைவர் வேற யாருக்காவது கொடுத்துட்டு போலாமே, அது ஏன் செய்யல ஸ்டாலின்? அது சரி, நீங்க எத்தனை அமைச்சர் அனுப்பிச்சீங்க? நீங்க கிட்டத்தட்ட அந்த தேநீர் விருந்துக்கு வரிஞ்சு கட்டின்னு போனாங்க, வரிஞ்சு கட்டிட்டு போனாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முதலமைச்சர், 8 அமைச்சர்கள், 8 அமைச்சர்கள் நேற்று கவுண்ட் பண்ண எல்லாரையும் 8 அமைச்சர்கள் வந்து போயிருக்காங்க.
அமைச்சர்கள்
எல்லாருமே 8 அமைச்சர். சபாநாயகர் போறன்றது அவர் வந்து கட்சி சார்பற்ற, அவர் கட்சி அந்த சீட்ல உட்காந்துன்னு நம்ம இன்ப கட்சி அவர் உட்கார்ந்தா கூட கட்சி சார்பில் தான் பேசுற, அது வேற விஷயம், அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா அவர் பேரவைத் தலைவர் கலந்துக்கிறாரு. ஆனால் ஒரு முதலமைச்சரும் 8 அமைச்சர்களும் போக வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்க? ஒண்ணு.
அடுத்த 100 ரூபா
ரெண்டாவது, இப்போ அவருடைய தந்தை பேர்ல எங்க பார்த்தாலும் சரி, ஒரு பிரிட்ஜை திறந்தா அவங்க அப்பா சிலை, ஒரு பாத்ரூம் தெரிஞ்சா அவங்க அப்பா சிலை, ஒரு குளியலறை தெரிந்தா கூட அவங்க அப்பா சிலை வைப்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க அப்பாவுடைய புகழ் பாடுகின்ற ஒரு வகையில உச்சகட்டமா இப்ப என்னாச்சு, இப்ப மத்திய அரசு கிட்ட கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து இப்ப 100 ரூபாய் நாணயம் வெளியிடுறாங்க. அந்த 100 ரூபாய் நாணயம் வெளியிடும் போது பொதுவா வந்து யாரு கூப்பிட்டுருக்கணும்? அவங்க தோழமையில் உள்ள இப்ப நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து பொதுச்செயலாளர் வந்து முதலமைச்சராக இருக்க காலகட்டத்தில் புரட்சி தலைவர் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது ஒரு நாணயம் வெளியிட்டோம். யாரையுமே கூப்பிடலையே, நாங்களே தானே வெளியிட்டோம்.
நம்மள
அப்படி வெளியிட்டு போக வேண்டியதானே? ஏன் வரிஞ்சுக்கிட்டீங்க? ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல? காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஏன் கூப்பிடல?
ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டுருக்காங்க.
ராகுல் காந்தியை கூப்பிடல. ஆனா ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டுருக்கீங்க. ராஜ்நாத் சிங் கூப்பிட்டது மட்டும் இல்லாம இங்க தமிழ்நாட்டில இருந்து ஜெயிச்ச எம்பிங்களுக்கு 40 பேருக்கு யார் பார்ட்டி வைக்கிறா?
40 பேர்
நட்டா.
இல்ல, இவங்க பார்ட்டியில நட்டாவை கூப்பிடுறாங்க.
யாரு? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் நட்டா வந்து பார்ட்டி. அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஒரு உறவு, அதாவது வந்து ஒரு கள்ள உறவு, ஒரு ரகசிய உறவு, ஒரு பிஜேபியும் திமுக என்பது இன்னைக்கு சிறுபான்மையின் மக்கள் உணர்ந்திருக்காங்க.
பிஜேபி
எங்களை பொறுத்தவரை சரி, அன்றும் சரி இன்றும் சரி என்றும் சரி, சிறுபான்மை மக்களை வந்து நேசிக்கின்ற ஒரு இயக்கம் சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான். ஆனா இவர்களை பொறுத்தவரையில உள்ள உதட்டில் ஒன்றும் உள்ளத்தில் ஒன்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த கிடையாது.
முடிங்க தலைவர்.
ஆனா சிறுபான்மையின் மக்கள் இதை நிச்சயமா வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ ராஜ்நாத் சிங் வந்து ஏன் வந்து ராஜ்நாத் சிங் வராரு, ரெண்டு விஷயம் நீங்க கவனிக்கணும். கவர்மெண்ட் பார்ட்டியில வந்து ஏன் வந்து முதலமைச்சரோட 8 பேர் கலந்துனானா, 18ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சி இருக்குது. என்ன நிகழ்ச்சி? நாணய வெளியீட்டு நிகழ்ச்சி. ஸோ அந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்நாத் சிங் வரணும். ராகுல கூப்பிடல, ஆனா ராஜ்நாத் சிங் வரணும். ரெண்டாவது, இவரை பொறுத்தவரை 2024 ஆகஸ்ட்ல எண்டில் இப்போ அமெரிக்கா போறாரு. போகும்போது ஆட்சி என்ன ஆகும்? டிஸ்மிஸ் ஆனாலும் ஆகும். அந்த ஒரு காபந்து பயம், அதுக்காக மத்திய அரச இன்னைக்கு சரணாகதி ஆகி மத்திய அரசுக்கு கூஜா தூக்குகின்ற, செம்பு தூக்குகின்ற, வாள் பிடிக்கின்ற ஒரு தாஜா அரசுனா இந்த விடியாத பொம்மை திமுக அரசாங்கம் தான்.
சார், நாணய வெளியீட்டு விழாக்கு அதிமுக அழைப்பு வந்ததா? என்ன நிலைப்பாட்டுல இருக்கு?
இல்ல, எங்களை பொறுத்த சொல்றேன், அதாவது பாத்தீங்கன்னா அவர் அழைப்பு கொடுக்குறாரோ இல்லையோ,
அது வேற,
இல்ல கொடுத்தாரா இல்லையா?
இல்ல எங்களை பொறுத்தவரை வந்து எங்க கட்சியை பொறுத்தவரை கலந்துக்காது. ஓகே,
இல்ல வேற அழைப்பு வந்ததா இல்லையா சார்?
அது வேணாம்.
அரசு தரப்புல இருந்து அழைப்பு வந்ததா இல்லையா?
அது உங்களுக்கு நான் இப்ப சொல்ல வேண்டியது. ஆனா எங்க நிலைப்பாடு சொல்லிட்டேன்ல, எங்களை பொறுத்தவரை சரி கட்சி வந்து கலந்துக்காதான் அந்த நிலை.
சுபாஷ்காக.
அதிமுகவுடைய இந்த செயற்குழு கூட்டம் எந்த அளவுக்கு உங்க கட்சியை வலுப்படுத்தும், அடுத்த எலெக்ஷனுக்கு உங்களுக்கு வரப்போகுது?
நாங்க எப்பவுமே வலுவாதான் இருக்கோம். இந்த செயற்குழு கூட்டம்ன்றது நாங்க 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி நடத்த வேண்டியது. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு வர வேண்டிய அத்தனை பேரும் செயற்குழுலையும் இருப்பாங்க. அதனால அது வந்து நம்ம முறைப்படியா இது நடத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு நாங்க நடத்தின கூட்டம் இது. வந்து எங்க மாவட்ட செயலாளர்களுக்கும் எங்க தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கணும், அணுகுமுறை எப்படி இருக்கணும்னு எங்க பொதுச் செயலாளர் எடுத்து சொன்னாங்க.
களத்துல திமுக அதிமுக தான் இருந்தது. அவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க, நீங்க எதிர்கட்சியா இருக்கீங்க. ஆனா பாஜக நாங்க ஒரு வருஷமா அதிமுகவை மறந்துட்டோம் அப்படின்றாங்க. குறிப்பா அண்ணாமலை அதை சொல்றாரு.
அண்ணாமலை அதிமுக மறந்தாலும் ஞாபகம் வச்சாலும் எந்த ஒரு மாற்றமும் வரப்போறது இல்லைங்க. அதிமுகன்றது மிகப்பெரிய ஆலமரம், 2 கோடி தொண்டர்கள் இருக்கிற ஒரு இயக்கம். திமுகக்கு பிரதான எதிர்ப்பு கொடுக்கிற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். திமுகக்கு மாற்றா நாளைக்கு தேர்தலில் ஜெயிச்சு மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க போறாங்க அதிமுகன்னு மக்களே நம்புறாங்க. உங்களுக்கே தெரியும், அதிமுக மக்கள் செல்வாக்கு கொண்ட ஒரு இயக்கம். அண்ணாமலையோட அன்போ ஆதரவோ எங்களுக்கு தேவையில்லை. அவங்களோட தலைமை பாஜகக்கே இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அதிமுக அருமை தெரிஞ்சிருக்கும்.
உங்க பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறார் அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. அது கட்சிக்கு மேலும் வலு சேர்க்கும் இல்ல 2026க்கு எந்த அளவுக்கு உதவி இருக்கும்?
கண்டிப்பா எப்பவுமே மக்களை சந்திக்கிறது நல்லது தானே. நாங்க மக்களோட மக்களா பயணிக்கிறவங்க தானே அதிமுக. தலைவர் வந்து ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் ஒவ்வொரு மக்களையும் சந்திக்கணும்னு பாக்குறாங்க. அதுக்கான திட்டம் தீட்டப்பட்டதும் உங்க எல்லாருக்கும் தெரிவிப்போம்.
திட்டமிட. ஓகே, உங்களுடைய கட்சியில இந்த பிரிந்து சென்று இந்த மாவட்ட அளவுலையோ இல்ல முக்கியமான ஆட்கள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்போ அதை பத்தியோ இன்னைக்கு செயற்குழுல பேசப்பட்டுச்சு?
இல்லைங்க, அதை பத்தி எல்லாம் எதுவும் பேசல. தொண்டர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் செயற்குழு உறுப்பினர்களுக்கும் இப்ப கடந்த தேர்தல்ல நம்ம எப்படி செயல்பாடுகள் இருந்தது, வரப்போற எலெக்ஷனுக்கு நம்ம செயல்பாடுகள் எப்படி இருக்கணும்ன்றது மட்டும்தான் பேசணும். இன்னொரு 6 மாசத்துல இன்னொரு செயற்குழு கூட்டம் கூட்டும், அப்போ இன்னும் ஆலோசனைகள் வரும்.
மத்திய அரசு நாணயத்துல 100 ரூபாய் நாணயம் வெளியிடுறதுனால எப்படி பாக்குறீங்க?
எதுக்காக? அதான் ஹிந்தியில் போட்டதுக்காக, அவங்க அப்பா பேரை ஹிந்தியில் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்காக நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
இன்றைய இந்த அவசர
அவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு தான் போன தளம் தாங்கினவர், ஜெயிலுக்கு போனார் கலைஞர். அவருக்கு இந்தியிலே பெயர் போட்டு இந்த 100 நாணயத்தை வெளியிட்டதற்காக திமுக மாவட்ட செயலாளர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
இன்றைக்கு செயற்குழு கூட்டம் என்ன நடந்தது, என்ன அறிவுறுத்தி இருக்காரு?
வழக்கமான ஒன்று அதை சொல்லுவார், பொதுச் செயலாளர் சொல்லுவார்.
இன்றைக்கு இந்த சசிகலா இணைப்பு அதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசலையா? அதை பத்தி
வழக்கமான செயற்குழு
செயற்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. முக்கியமான தீர்மானங்கள் இருக்கா? குறிப்பிட்ட தகவல் ஏதாவது தீர்மானங்கள் இருக்கா?
முக்கியமான தீர்மானங்கள் 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமையணும், புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமை ஏற்கணும், அதுக்கான பணியை சிறப்பாக செய்யணும்.
சசிகலா அவர்கள் கட்சி ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணம்லாம்
அதுதான். அதை
ஒருங்கிணைப்பு பற்றி எதுவும் பேசப்பட்டு,
மேற்கொள்றாங்க.
அந்த பேச்சே கிடையாது, எந்த பேச்சும் கிடையாது, எந்த பேச்சும் கிடையாது.
ஒருங்கிணைப்பு பற்றி ஏதாவது பேசப்பட்டு
சரி, ஒரே தலைமை, ஆணித்தரமான தலைமை,
எடப்பாடி பழனிசாமி தான் ஒரே தலைமை. அதுல இனி பிரிந்தவர்கள் சேருவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை.
எந்த ஒரு இதுவும் கிடையாது. எது கழக தொண்டர்கள் நிர்வாகி வரலாம்.
சார், நீங்க கூறிய கருத்துக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. 2026ல நேபாள் போன்ற நாடுகள் ஒலிம்பிக்ல வின் பண்ணலாம்ன்ற மாதிரி பேசியிருக்காரு. அதாவது ஒரு வலுவிழந்த கட்சியாக இப்ப நீங்க இருக்கீங்க, நீங்க வந்து கோல்டு மெடல் அடிக்கிறத பத்தி பேசலாம், எதை பத்தி வேணா பேசலாங்கிறாரு. உங்களை மறந்து ஒரு வருஷம் ஆகுதுங்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? திமுக அதிமுக பத்தி,
அவரை மறந்து அவர் எங்களை பேசுனதுனால தான் நாங்கள் அவரை பேசுகிறோம், இல்லைன்னா பேச போகிறது. ஒரு நல்ல கூட்டணியை கெடுத்தவரே அவர் தானே இல்லையா? அவர் தானே.
அதிமுக
கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்கு. நாங்கள் வருத்தப்படலை, ஒரு கூட்டணி தர்மம். இன்னைக்கு அவங்க தான் வருத்தப்படணும். மைனாரிட்டி ஆட்சி போச்சுல, மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆகி போச்சுல்ல, மத்திய கவர்மெண்ட்டு.
உங்க கூட
இனி பாஜகவுடன் கூட்டணி.
யார் கூட்டணி இல்லை, அதெல்லாம் பொதுச் செயலாளர் முடிவெடுத்ததான்.
thank you.
நன்றி நன்றி. ஆனா இந்த செயற்குழு கூட்டம் எப்படி நடந்திருக்கு?
என்ன தம்பி வண்டி இதாக இருக்குப்பா, அங்கே வாப்பா. அப்படியா?
இன்றைய செயற்குழு கூட்டம் என்ன மாதிரியான அறிவுறுத்தல்கள்லாம் விடுக்கப்பட்டது?
செயற்குழு கூட்டத்தில் வந்து கழக நிர்வாகிகள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றும், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசினுடைய அவலங்களை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றும், கூட்டணிகளை அமைப்பது, புதிய யுத்திகளை வகுப்பது என்பது குறித்தான பல்வேறு ஆலோசனைகள் நடத்தப்பட்டது. இது நல்ல முறையில் இந்த ஆலோசனை கூட்டம், இந்த செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிற பல்வேறு முடிவுகள் அடுத்த கட்டத்தை நோக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழைத்துச் செல்லும்.
ரெண்டு திராவிட கட்சிகளும் மத்திய அரசுக்கு எதிராக தீர்மானம் போட்டிருக்கு.
ஆமாம், நிச்சயமாக மத்திய அரசு இந்த தமிழ்நாட்டுக்கு எதிராக இருப்பதனால் மத்திய அரசை எதிர்க்கின்ற முடிவை இந்த செயற்குழுவில் எடுத்திருக்கிறோம்.
அதிமுகவை மறந்து ஒரு வருஷம் ஆயிருக்குன்னு அண்ணாமலை சொல்றாரு.
அது அண்ணாமலை மிக விரைவிலேயே மறக்கடிக்கப்படுகிற தலைவராக வருவார், அதுதான் முக்கியம்.
இணைப்பு குறித்து எதுவும் பேசப்படுதா?
இல்லை, அது குறித்தெல்லாம் எதுவும் பேசவில்லை.
சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க.
அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தமிழ்நாடு முழுவதும் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்.
ஓகே.